Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பழைய இஞ்சி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வந்து எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ இஞ்சி பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.